அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுனிதா வில்லியம்ஸை அழைத்து வர NASA தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு புதிய திட்டத்தை தீட்டியிருக்காங்க. பூமிக்கு எப்போது எப்படி திரும்புவாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழுமையான விளக்கத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து பல்வேறு சுவாரஸ்யமான தகவலையும் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்லைனர் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அருகில் சென்றபோது அதில் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்குங்க. விண்கலத்திற்கு உந்து சக்தியை வழங்கக்கூடிய 5 உந்துகலன்கள் வேலை செய்யாமல் போயிருக்கு. ஹீலியம் வாயுவும் தீர்ந்துவிட்டதால் அந்த விண்கலம் எரிபொருளை சார்ந்திருக்க வேண்டியதாக இருந்திருக்கு. NASA தனது விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அழைத்து செல்ல வணிக விண்கலங்களுக்காக போயிங், ஸ்பேஸ் எக்ஸ் ஆகிய தனியார் நிறுவனங்களுக்கு பில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள ஒப்பந்தங்களை வழங்கியிருக்காங்க. போயிங் $4.2 பில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தத்தை பெற்றிருக்கு. அதே நேரத்தில் ஈலோன் மஸ்கின் நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் $2.6 பில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தத்தை பெற்றிருக்காங்க. இதுவரைக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் விண்வெளி வீரர்களுடன் 9 விண்கலங்களை விண்வெளிக்கு அனுப்பியிருக்கு. ஆனால் ஆட்களுடன் போயிங் விண்கலம் விண்வெளிக்கு அனுப்பப்படுவது இதுவே முதன்முறை. போயிங் மற்றும் NASA இருக்கக்கூடிய பொறியாளர்கள் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் தொழில்நுட்ப சிக்கல்களை புரிந்து கொள்வதில் அதிக நேரம் செலவிட்டிருக்காங்க. அவர்கள் விண்வெளியிலையும் பூமியிலையும் பல சோதனைகளை நடத்தி தரவுகளை சேகரித்திருக்காங்க. பிரச்சனையின் ஆணிவேரை கண்டறிந்து விண்வெளி வீரர்களை பூமிக்கு பாதுகாப்பாக அனுப்புவதற்கான வழியை கண்டுபிடிப்போம் அப்படின்னு அவர்கள் நம்புறாங்க. சனிக்கிழமை அன்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் NASA நிர்வாகி பில் நெல்சன் இந்த விண்கலத்தை சரி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்காக போயிங் நிறுவனத்திடம் NASA நெருக்கமாக பணியாற்றி வருவதாகவே சொல்லியிருக்காரு. பாதுகாப்பான அல்லது தொடர்ந்து இயக்கப்படக்கூடிய விண்கலமாக இருந்தாலும் அது ஆபத்தானது. சோதனை விண்கலத்தை பொறுத்தவரை பாதுகாப்பானதும் அல்ல, அது தொடர்ந்து பயன்படுத்துவதற்கு ஏற்றதும் கிடையாது. பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம், அதுதான் எங்களை வழி நடத்துகிறது அப்படின்னு அவர் தெரிவித்திருக்காரு. தற்போது 2 விண்வெளி வீரர்களும் விண்வெளி நிலையத்தில் பிப்ரவரி 2025 வரை இருக்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டிருக்கு. அதன் பிறகு அவர்கள் ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் எனும் விண்கலம் மூலமாக பூமிக்கு திரும்புவாங்களாம். இந்த கூடுதல் நேரம் ஸ்பேஸ் எக்ஸ் அதன் அடுத்த விண்கலத்தை ஏவுவதற்கான நேரத்தை வழங்கும். அந்த விண்கலம் செப்டம்பர் இறுதியில் விண்வெளிக்கு செல்ல திட்டமிடப்பட்டிருக்கு. இதற்கு முன் அந்த விண்கலத்தில் 4 விண்வெளி வீரர்கள் செல்வதாக திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் இருவர் மட்டுமே அதில் செல்ல போகிறாங்க. அதன் மூலமாக விண்கலம் பூமிக்கு திரும்பும் போது அந்த இரு விண்வெளி வீரர்களுடன் சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மேரும் இணைந்து கொள்வாங்க. தற்போது விண்வெளியில் இருக்கக்கூடிய இரு விண்வெளி வீரர்களும் இதற்கு முன்பு 2 முறை நீண்ட காலத்திற்கு விண்வெளியில் இருந்ததாகவும் நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட அதிக நேரம் விண்வெளியில் தங்கியிருப்பது உள்ளிட்ட சோதனை விமானங்கள் தொடர்பான அபாயங்களை அவர்கள் புரிந்து இருப்பதாகவும் NASA சொல்லியிருக்காங்க. பூமிக்கு திரும்பும் திட்டத்தை 58 வயதான சுனிதா வில்லியம்ஸ், 61 வயதான வில்மோர் ஆகிய இருவர் முழுமையாக ஆதரித்துள்ளதாகவும் NASA சொல்லியிருக்கு. அதோடு அதுவரை அவர்கள் விண்வெளி நிலையத்தில் அறிவியல் சார்ந்த பணிகள், விண்வெளியில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வாங்க அப்படின்னும் அவர்கள் விண்வெளி நடைப்பயணம் கூட செல்வார்கள் அப்படின்னும் NASA தெரிவித்திருக்காங்க. செப்டம்பர் மாதம் இரு விண்வெளி வீரர்களுடன் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையம் செல்லும். விண்கலத்தின் தயாரிப்பில் ஏற்பட்ட பின்னடைவு காரணமாக போயிங்கின் ஸ்டார்லைனர் ஏற்கனவே பல ஆண்டுகள் தாமதமாகியிருக்கு. முந்தைய ஆளில்லா விண்கலங்களும் தொழில்நுட்ப பிரச்சினைகளை எதிர்கொண்டிருக்கு. விண்கலத்தில் செல்பவர்களின் பாதுகாப்புல தொடர்ந்து கவனம் செலுத்தி வருவதாக போயிங் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டிருக்கு. அதில் NASA வின் தீர்மானிக்கப்பட்ட திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி வந்துட்டுருக்கோம். மேலும் அந்த விண்கலம் பாதுகாப்பாக வெற்றிகரமாக பூமிக்கு திரும்ப நாங்கள் தயாராகி வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்லைனர் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட போது சிறிய அளவில் ஹீலியம் கசிவு ஏற்பட தொடங்கியது. ஆனால் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைஞ்சதும் அதில் மேலும் இரு கசிவுகள் ஏற்பட்டிருக்கு. முதல் முறை ஏற்பட்ட கசிவு சிறிய அளவிலும் இரண்டாவது முறை ஏற்பட்ட கசிவு 5 மடங்கு பெரியதாகவும் இருந்திருக்கு. விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை நெருங்கியதும் 28 உந்துகலன்கள் மூடப்பட்டிருக்கு. அதில் 4 உந்துகலன்கள் மீண்டும் செயல்பட தொடங்கியிருக்கு. இதற்கு பிறகு உந்துவிசை அமைப்பில் மேலும் 2 ஹீலியம் கசிவுகள் கண்டறியப்பட்டிருக்கு. போயிங் நிறுவனத்தின் மார்க் நாபி கூறும்போது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, மனிதர்களை ஏற்றி செல்லக்கூடிய விண்கல சோதனைகளில் மட்டுமே இந்த பிரச்சனைகளை கண்டறிய முடியும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. ஆனால் சில பொறியாளர்கள் இந்த சிக்கல் ஆளில்லா சோதனை பணிகளின் போது, அப்படி இல்லைன்னா விண்கல வடிவமைப்பின் ஆரம்ப கட்டடங்களில் கண்டறியப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்புகிறாங்க. இது போயிங் விண்கலத்தில் ஏற்பட்ட முதல் பிரச்சனை கிடையாது. கடந்த 2019 ஆண்டில் அதன் முதல் ஆளில்லா விண்கலத்தில் ஏற்பட்ட மென்பொருள் கோளாறு காரணமாக அதை இயக்க முடியாமல் போகவே அந்த விண்கலம் விண்வெளி நிலையத்தை அடைய முடியலை. கடந்த 2022 இரண்டாவது முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனால் அந்த விண்கலத்தில் மீண்டும் சில உந்துகலன்கள் குளிரூட்டும் அமைப்பில் சிக்கல்களை எதிர்கொண்டிருக்கு. இதற்கிடையில் போயிங்கின் போட்டியாளரான ஈலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் 4 ஆண்டுகளுக்கு முன்பு டிராகன் விண்கலத்தை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பியிருக்காங்க. அதை அடுத்த ஸ்டார்லைனர் விண்கலங்கள் விண்வெளி வீரர்கள் மற்றும் சரக்குகளை விண்வெளி நிலையத்திற்கு சுமந்து செல்லுது. பூமியில போயிங் விண்கலங்களில் முறைகேடுகள் குறித்து விசாரணை மேற்கொள்ளும் நோக்கம் அதிகரித்து வரும்போது இவை அனைத்தும் நடக்குது. போயிங் ஸ்டார்லைனர் ஒரு ஏவுதளமாக மாறுவதற்கு இன்னும் நெடுந்தூரம் செல்ல வேண்டியிருக்கும் என்பது எப்போது உறுதியாகவே தெரியுது. விண்வெளிக்கு செல்ல தேர்ந்தெடுக்கப்படும் வீரர்கள் பல்வேறு சோதனைகளை கடக்க வேண்டியிருக்கு. அதற்கு காரணம் பூஜ்ய ஈர்ப்பு விசை சூழல் என்பது மனித உடல்ல பல வகைகளில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு BBC தமிழிடம் முன்னர் பேசிய இஸ்ரோ முன்னாள் தலைவர் கே சிவன் தெரிவித்திருக்காரு. பூஜ்ய ஈர்ப்பு விசை நிலையில அதிக நாட்கள் இருக்கும்போது விண்வெளி வீரர்களுக்கு தசை வலிமையும் எலும்பின் அடர்த்தியும் குறையும். அது மட்டும் இல்லாமல் உடல் எடை குறைவது, பார்வை திறனில் பாதிப்பு, நரம்பு மண்டலத்தில் மாற்றம் ஆகியவையும் பல நாட்களுக்கு விண்வெளியில தங்குபவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சத்தான உணவுகள், முழுமையான உறக்கம், உடற்பயிற்சி ஆகியவை மட்டுமே அவர்களை விண்வெளியில ஆரோக்கியமாக இருக்க உதவும் அப்படின்னு இஸ்ரோவின் முன்னாள் தலைவர் சிவன் சொல்லியிருக்காரு. விண்வெளியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் விண்வெளி வீரர்கள் 1 முதல் 2% எலும்பின் அடர்த்தியை இழக்கிறாங்க. 6 மாத காலத்தில் சுமார் 10% வரைக்கும் எலும்பின் அடர்த்தியை இழக்கிறாங்க. அதுவே பூமியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் சராசரியாக ஒவ்வொரு ஆண்டும் 0.5% இருந்து 1% வரைக்கும் எலும்பின் அடர்த்தியை இழக்கிறாங்க. இது எலும்பு முறிவு ஏற்படுவதற்கான ஆபத்தையும் அதில் இருந்து குணமடைவதற்கான காலம் அதிகமாவதற்கும் வழிவகுக்குது. பூமிக்கு திரும்பியதுக்கு அப்புறமா அவர்களின் எலும்பின் அடர்த்தி இயல்பு நிலைக்கு திரும்ப சுமார் 4 ஆண்டுகள் வரையும் ஆகலாம். அமெரிக்காவின் விண்வெளி வீரர் பிராங்க்விக் ருபியோ செப்டம்பர் 21, 2022 6 மாத கால பணிக்காக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றார். ஆனால் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக அவரால் பூமிக்கு திரும்ப முடியல. இறுதியாக 371 நாட்களை விண்வெளியில் கழித்த பிறகுதான் அவரால் பூமிக்கு திரும்ப முடிந்தது. நீண்ட காலம் விண்வெளியில் தங்கியதால் அவரது உடலில் ஏற்பட்ட விளைவால் கேப்சியூல் இருந்து மீட்பு குழுவினரால் அவர் தூக்கி கொண்டு வரப்பட்டார். சத்தான உணவுகள், முழுமையான உறக்கம், உடற்பயிற்சி ஆகியவை மட்டுமே விண்வெளியில் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்க உதவும். இதற்காக அவர்கள் அவ்வப்போது உடல்நலம் மற்றும் மனநலம் சார்ந்த சோதனைகள் விண்வெளி நிலையத்தில் மேற்கொள்ளப்படுகின்றன அப்படின்னு சிவன் தமிழக சிவன் தமிழிடம், அதாவது BBC தமிழிடம் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில் 2025வது ஆண்டு பிப்ரவரியில் பூமி திரும்பவிருக்கும் விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரின் உடல்நிலையில் மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகியிருக்கு. ஸ்டார்லைனர் விண்கலனில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சுமார் 80 நாட்களாக சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் 2025வது ஆண்டு பிப்ரவரியில் தான் பூமிக்கு திரும்புவாங்க அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்குங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.